இப்படி நாங்கள் இப்படி நீங்கள் யோசிக்கலாம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வளோ பெரிய கட்டளைகள், இவ்வளோ பெரிய சட்டங்கள்லாம் போட்டிருக்கானே, இதை எப்படி நாங்கள் ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லி. உண்மையாமே இப்படியெல்லாம் இப்போ நாங்கள் எங்களுடைய கம்பெனியில் வேலை செய்கிறோம். இப்போ கம்பெனியோட ரூல்ஸை நாங்கள் ஃபாலோ பண்ணுறப்ப சில நேரத்தில் அந்த நாங்கள் போட்ட எக்ரிமெண்ட் பிரகாரம் எங்களுக்கு சம்பளம் தான் கிடைக்கும். சில நேரத்தில் ஓவர் டைம் கிடைக்காது, நிறைய இஷ்யூ பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் இந்த கட்டளைகளை நாங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய திருப்தியை நாடி நிறைவேற்றுகிற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தரக்கூடிய நியாமத்துக்கள் ஏராளம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நல்லடியார்களே, இப்பொழுது நாங்கள் பார்க்க இருக்கக்கூடிய அந்த நிகழ்வு தான் ஜும்ஆ நாளினுடைய நாங்கள் ஜும்ஆ தினத்தில் செய்யக்கூடிய இந்த சிறந்த அமல்களினூடாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய அருள்கள், அவனுடைய பெருபேறு, அவன் எங்களுக்கு தரக்கூடிய நியாமத்துகளை பற்றி நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இப்போ நாங்கள் உங்களிடத்துல இப்போ எல்லாரும் ஒரு யோசனையாக கேட்டுட்டு இருக்கனால ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன். உங்கள்கிட்ட யார் உங்களுக்கு யாருக்காச்சும் மாதம் அந்த ஒரு வாரத்தில் ஒவ்வொரு வாரமும் ஒரு பத்தாயிரம் ரியால், ஒரு ஐயாயிரம் ரியால், ஒரு ஆயிரம் ரியால், என்ன ரேட்டு குறைஞ்சு கொண்டே வருதுன்னு பார்க்குறீங்களா? குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு ரியால் யாருக்காச்சும் தர்மம் கொடுக்குறதுக்கு ஆசை இருக்குதா? மஜித் பாய் இருந்தால் கண்டிப்பாக கொடுக்கலாம் பாய் அப்படின்னு யோசிக்கிறீங்களா இருக்கும் என்ன? உண்மையாமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதாவது எங்களுடைய மூத்த நபிமார்களுக்கு, காலம் சென்ற நபிமார்கள், மூத்த எங்களுடைய ஆரம்ப கால முந்தைய நபிமார்களுக்கு ஆயுள் காலம் நிறைய கொடுக்கப்பட்டிருந்தது. அவர்கள் நிறைய அமல் செய்து அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்றார்கள். எங்களுடைய நபி அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு என்று கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியது அறுபது அல்லது எழுபது தான். இந்த வயசு தான் எங்களுக்கு மேக்சிமம். அதுக்கு மேலே உயிர் வாழ்றாங்க, ஆனால் ஃபைதா இல்லை, ஏன்னா அவங்களால அமல் செய்ய முடியாது. அவங்கள பார்த்துக்கிறதுக்கு தான் ஒரு ஆள் தேவைப்படும் தேவைப்படக்கூடிய நிலை இருக்கிறது. ஆனால் இப்படி வார வாரம் உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரியால், ஒரு ஐயாயிரம் ரியால், ஒரு ஆயிரம் ரியால், ஐநூறு ரியால் இப்படி தர்மம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா சார் என்ன செய்வோம்? கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டோம்ல. இப்படியான ஒரு வாய்ப்பு எல்லாம் எங்களுக்கு தரேன். அதை செய்யறதுக்கு ரெண்டே டிப்ஸ் தான், வேற ஒன்றும் செய்ய தேவை, ரெண்டே விஷயம். முதலாவது விஷயம் என்னவென்று சொன்னால், நீங்கள் அதாவது முதலாவது விஷயம் என்னவென்று சொன்னால், கடமையான குளிப்பை குளிப்பது போன்று குளித்துவிட்டு முதலாவது என்ன செய்யணும்? குளிக்கணும். இரண்டாவது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இரண்டாவது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அதாவது பள்ளிக்கு முதலாவது நீங்கள் கடமையான குளிப்பை குளித்து குளிப்பது போன்று குளித்துவிட்டு நீங்கள் பள்ளிக்கு செல்வது, நேரத்தோடு மஸ்ஜிதுக்கு வருவது. இதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பள்ளிக்கு வரக்கூடிய நிகழ்வை பற்றி சொல்லும்போது கட்டம் கட்டமாக நபி அவர்கள் சொல்கிறார்கள். அதாவது கட்டம் கட்டமாக குர்பான் கொடுக்கக்கூடிய நன்மை. முதலாவதாக வரக்கூடிய, அதாவது அல்லாஹ்வுடைய பார்வையில் முதலாவது லெவல், அதாவது அந்த குறிப்பிட்ட நேரம், அந்த டயத்துக்கு வரும்போது ஒருத்தருக்கு ஒட்டகம் குர்பான் கொடுத்த நன்மை. இரண்டாவதாக வரக்கூடிய நபருக்கு என்னன்னு கேட்டால் ஒரு மாட்டை குர்பான் கொடுத்த நன்மை. மூன்றாவது வரக்கூடிய நபருக்கு ஒரு கொம்புள்ள ஒரு ஆட்டை குர்பான் கொடுத்த நன்மை. நான்காவது வரக்கூடிய நபருக்கு ஒரு கோழியை குர்பான் கொடுத்த நன்மை. ஐந்தாவதாக வரக்கூடிய நபருக்கு ஒரு முட்டையை குர்பான் கொடுத்த நன்மை. இப்போ நாங்கள் எல்லாருமே எது ஸ்பெஷலோ எது பெஸ்ட்டோ அதை தான் சாய்ஸ் பண்ணுவோம் பெரும்பாலும். ஆனால் நாங்கள் யாருமே உண்மையாமே ஒட்டகம் குர்பான் கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்காது. ஆனால் கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பெற வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் அந்த நாளுக்கென்று கொடுக்கக்கூடிய அந்த முக்கியத்துவத்தை கொடுத்து நேர காலத்தோடு பள்ளிக்கு செல்வதற்கு முயற்சிக்க வேண்டும். இதில் இன்னொரு விடயமும் இருக்கிறது.
இப்போ யாராவது ஒருத்தர் குர்பான் கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கொள்வோமே, இதே மக்கள் மத்தியில் இப்போ இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு கேட்டால் டக்குனு ஒரு போட்டோவை பிடிச்சி போட்டுறது, அது ஒரு முகஸ்துதி இல்லாமலாம் மாறிடுது. பாய் நிறைய பெரிய அமௌண்ட்டில் கொடுத்து ஒரு மாட்டை வாங்கி போட்டிருக்காரு, நல்ல குர்பான் தான், நல்ல மாடு தான், பெரிய அமௌண்ட்னு சொல்லி அதை பிரமிப்பாக சொல்லக்கூடிய நிலை. அப்படியே அவர் கஷ்டப்பட்டு ஒரு குர்பான் கொடுத்துட்டா கூட அவர் ஆள் பார்த்து இறைச்சி கொடுத்துட்டாரு, சரியான நபருக்கெல்லாம் போயிட்டு சேரலை அப்படின்னு சொல்லி அதை குறை சொல்ல குறை சொல்லக்கூடிய அந்த விடயத்துக்கு ஒரு அவதூறு சொல்லக்கூடிய, அதாவது ஏதாவது இந்த மாதிரியான சில விதை கதைகளை பேசக்கூடிய நிலை. இப்படி இந்த அமலுக்கென்று நாங்கள் குர்பான் கொடுக்கக்கூடிய இந்த விடயத்தில் யாருக்கும் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல், சிரமங்களும் இல்லாமல், பணத்தையும் இன்வெஸ்ட் பண்ணாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நாட்டு பிரகாரம் நாங்கள் குளித்துவிட்டு நேரத்தோடு மஸ்ஜிதுக்கு செல்வதனூடாக இந்த நன்மையை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நன்மையை பெறக்கூடிய நல்ல மக்களாக எங்களை ஆக்கி வைப்பானாக. அதற்கு அடுத்ததாக என்ன விடயம் என்று சொன்னால், அதாவது இரண்டு ஜுமாக்களுக்கு இடையிலான பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமா? இரண்டு ஜுமாக்களுக்கு இடையிலான பாவங்கள், அதாவது இந்த ஜுமா இப்போ வரக்கூடிய ஜுமா, இந்த ஜுமாவுக்கும் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் சரியான முறையில் போனால் பாவம் மன்னிக்கப்பட்டுரும். அடுத்து வரக்கூடிய ஜுமாவுக்கும் இடையில் எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் ஜுமா நாளில் குளித்துவிட்டு இயன்ற வரையில் சுத்தமாகி தமக்குரிய எண்ணெயை தேய்த்து கொண்டு தம் வீட்டில் உள்ள நறுமணத்தை பூசிக்கொண்டு பள்ளிக்கு வந்து அங்குள்ள எவருக்கும் எந்த எந்த விதமான தொடர்பும் இந்த அதாவது நெருக்கமாக அமர்ந்திருக்கும் இரு நபர்களை பிரித்து விடாமல் தமக்கு விதிக்கப்பட்டதை தொழுதுவிட்டு இமாம் உரையாற்றும் பொழுது வாய் மூடி மௌனமாக இருந்தால் உங்களுடைய இரு ஜும்மாக்களுக்கு இடையிலான பாவங்கள் மன்னிக்கப்படும். இது அதனுடைய என்னது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். இவைகளை நாங்கள் ஃபாலோ பண்ணுவோமாக இருந்தால் எங்களுடைய இரு ஜும்மாக்களுக்கு இடையிலான பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நல்லடியார்களே, அதற்கு அடுத்ததாக நாங்கள் இன்னொரு விடயத்தை பார்ப்போம். இதுவும் ஒரு பிரதானமான ஒரு விடயம். என்னவென்று சொன்னால், அதாவது இந்த நாட்டினுடைய அரசர் அல்லது ஒரு பிரதானமான ஒரு மனிதர் எங்களுக்கு ஒரு டைம் தரார், ஒரு நாள் தராரு. இந்த நாளில் இந்த டயத்துக்குள்ளே நீங்கள் என்னை வந்து சந்திச்சீங்கன்னா உங்களுக்கு வேண்டியதை நான் தரேன் அப்படின்னு சொன்னால் கியூவில் அடிச்சுக்கிட்டு ஆட்கள் போகக்கூடிய நிலையை பார்க்குறோம். எப்படியாச்சும் போயிட்டு சந்திச்சிடணும், அது எதை எதை கேட்டாலும் தாரேங்கிற அளவுக்கு வாக்குறுதி. இப்படியெல்லாம் அவர்களை சென்று பார்த்தாலும் கூட பார்ப்பதற்கே வாய்ப்பு கிடைக்கிறது கிடைப்பதில்லை. இன்றைக்கு உலகம் எப்படி போய்கிட்டு இருக்குதுன்னு சொன்னால், சில சினிமா நடிகர்களை பார்ப்பதற்காக வேண்டி, சில உலக புகழ்பெற்ற மனிதர்களை பார்ப்பதற்காக வேண்டி மக்கள் சாப்பிடாமல் உண்ணாமல் பருகாமல் அவர்களுக்காக காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலை. இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் எங்களை எல்லாம் யாரெல்லாம் இந்த உலகத்தில் புகழ் பெற்று வாழ்கிறார்களோ, புகழுக்குரியவர்கள் என்று மனிதர்கள் புகழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அப்படிப்பட்ட மனிதர்களையும் படைத்து அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி எங்களையும் படை எங்களுக்குரிய தேவைகளை நிறைவேற்றி இந்த அகில அண்டசராசரங்களை எல்லாம் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு ஒரு டைம் தரேன். இந்த டைமை நீங்கள் கேட்ச் பண்ணிக்கோங்க, இந்த டிப்ஸை நீங்கள் கையாளுங்க, உங்களுக்கு என்ன வேணும் தாரேன், என்ன வேண்டும் வேணாலும் தாரேன் சொல்லி அல்லாஹ் சொல்றார். இதை நபி அவர்கள் சொல்லுகிறார்கள். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சொல்லுகிறார்கள், அதாவது ஜுமா நாளில் ஒரு நேரம் உண்டு அந்த என்று கூறிவிட்டு அந்த நேரம் குறைந்த நேரமே என்பதை தன்னுடைய கையால் செய்கை காட்டி காட்டி செய்கை செய்து காட்டினார்கள். அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிமான அடியார் தொழுகையில் நின்று அல்லாவிடம் எதையேனும் கேட்டால் அதை அவருக்கு அல்லாஹ் கொடுக்காமல் இருப்பதில்லை. வாக்குறுதி. இது மனிதனுடைய வாக்குறுதி அல்ல.
மனிதனுடைய வாக்குறுதி சந்தர்ப்பத்துக்கு ஏற்ப மாறும். இது அல்லாஹ்வினுடைய வாக்குறுதி. எதை வேணுமானாலும் வேண்டுமானாலும் அதாவது அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் கேட்டால் அல்லாஹ் அதை கொடுக்காமல் இருப்பதில்லை என்று சொல்கிறான். இது புகாரில் ஒன்பது நூற்றி முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இந்த ஜுமாவினுடைய நாளில் நாங்கள் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் அந்த நாள் அந்த டைம் எதுன்னு சொல்லி எங்களுக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட அந்த முழுமையான அந்த ஜுமாவினுடைய நேரத்தை நாங்கள் பிரார்த்தனைகளில் கழிப்பதினூடாக, அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வதனூடாக அந்த எங்களுடைய தேவைகள், எதிர்பார்ப்புகள், ஆசைகள் நிறைவேறுவதற்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும். அந்த வாய்ப்பை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் நழுவ விட்டுவிடக்கூடாது. இது ஒரு பிரதானமான விஷயம். எனவே இதையும் நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த ஜும்ஆ தினத்தில் கிடைக்கக்கூடிய நன்மை. இறுதியாக அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஜும்ஆ தினத்தினுடைய எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அவார்டுகள், நன்மைகள், இதில் இறுதியாக நாங்கள் பார்ப்ப பார்க்க இருப்பதுதான், அதாவது நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, வாகனத்தை நிப்பாட்டி நடந்து போங்கன்னு சொல்லி, அதனுடைய நன்மை என்னவென்று சொன்னால், யார் ஒருவர் அதாவது தன்னுடைய வாகனத்தை நிறுத்திவிட்டு நடந்து போறாரோ அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்ஸுக்குமான, ஒவ்வொரு பாதத்துக்குமான, ஒவ்வொரு அடிக்குமான அடிக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வருடம் நோன்பு நோற்ற நன்மையும் ஒரு வருடம் நின்று வணங்கிய நன்மையும் அல்லாஹ் கொடுக்குறார். சுப்ஹானல்லாஹ். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எங்களுக்கு ரமலான் சில சந்தர்ப்பங்களில் மிஸ் ஆயிருது. சில நேரத்தில் எங்களுக்கு அந்த நோன்பு நோக்கக்கூடிய வாய்ப்பு கிடைப்பதில்லை. அதை நழுவ விட்டு விட்டாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு வாராந்திரம் அதனுடைய நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. சில பேருக்கு நின்று வழங்குவதற்குரிய சந்தர்ப்பம் கிடைப்பதில்லை. ஆனாலும் அதை நின்று வழங்குவதனூடாக கிடைக்கக்கூடிய நன்மையை அல்லாஹ் இந்த இடத்தில் தரான். அதில் அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய மிக பிரதானமான ஒரு விடயம் இருக்கிறது. அதுக்கும் அல்லாஹ் சொல்றான், நீங்கள் இந்தந்த விஷயங்களில் செல்வ செய்வதனூடாக நீங்கள் இந்த நன்மையை பெற்றுக்கொள்ளலாம். அது என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், எவர் ஜுமா நாளன்று நல்ல முறையில் குளித்துவிட்டு என்ன செய்யணும், குளித்துவிட்டு வாகனத்தில் செல்லாமல் நடந்து பள்ளிக்கு சென்று இமாமுக்கு அருகில் அமர்ந்து, இமாமுக்கு அருகில் அமர்ந்தும் போது லாஸ்ட் டைம்ல போயிட்டு சப்பில் உட்காந்துட்டு அந்த நன்மையை எதிர்பார்க்க முடியாது. நேர காலத்தோடு போயிட்டு முதல் சப்பில் இருக்கணும். இமாமுக்கு அருகில் அமர்ந்து குத்துபாவை கவனத்தோடு கேட்க வேண்டும். குத்துபாவை கவனத்துடன் கேட்டு எவ்வித பேச்சும் பேசாமல் இருக்கிறாரோ, எந்த விதமான யார்கிட்டையும் எந்த விதமான பேச்சும் பேசாமல் இருக்கிறாரோ, அவர் ஜுமா தொழுகைக்கு எத்தனை எட்டு எடுத்து வைத்து வந்தாரோ அந்த ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு வருடம் நோன்பு வைத்த நன்மையும் ஒரு வருடம் இர இரவு நின்று வணங்கிய நன்மையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவதாக எங்களுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது அபூதாவூத், நசீ போன்ற கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஓராவது ஹதீஸாக. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நல்லடியார்களே, இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான நன்மைகள் ஒவ்வொரு வாரமும் எங்களுக்கு காத்திருக்கிறது. அமல் செய்வதற்கு, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்வதற்கு எங்களுக்கு பண வசதிகள் இல்லை, பெரும்பாலும் கொடுத்து உதவி செய்வதற்கு, அல்லது நேரம் கிடைப்பதில்லை, ஆரோக்கியம் இல்லை என்று கவலைப்பட தேவையில்லை. நாங்கள் இது போன்ற இந்த ஜும்மா தினத்தன்று எங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தை பயன்படுத்தி நாங்கள் அதனுடைய நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நேரத்தில் எங்களுடைய சகோதரிமார், தாய்மார்களுக்கும் கூட ஒரு கவலையாக இருக்கும், என்னடா இவங்க ஆண்களுக்கு மட்டும்தான் இவ்வளோ நன்மையா, இப்போ எங்களுக்கு ஒன்றுமே இல்லையான்னு சொல்லி. கண்டிப்பாக அவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை ஆண்களை நேர காலத்தோடு பள்ளிக்கு செல்வதற்காக வேண்டி அவர்களுக்கு தேவையானவற்றை தயார் செய்து கொடுத்து அதற்குரிய உதவிகளை செய்து கொடுத்து அவர்களை நேரத்தோடு பள்ளிக்கு அனுப்புவதற்கு அவர்கள் செய்யக்கூடிய உதவியினூடாக அவர்களுக்கும் அந்த நன்மையை இன்ஷா அல்லாஹ் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவருக்கும் அந்த நன்மையை பெறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பானாக.